வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தை மாதத்தின் இருபத்தி மூன்றாம் நாள் தை கடைசி செவ்வாய். இன்று பிற்பகல் பன்னிரண்டு மணி முப்பது நிமிடம் வரைக்கும் ஏகாதசி திதி, பின்பு துவாதசி. இந்த நாள்ல கடன் பிரச்சனையில இருக்கிறவங்க மிக எளிமையான இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. வழிபாடு அப்படிங்கிறத பத்தி ஒரு சிறிய விஷயத்த உங்ககிட்ட பதிவு பண்ண நினைக்கிறேன். கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாம கேளுங்க. இப்ப நம்ம ஒரு பூஜை பண்றோம், வீட்டுல விரதம் இருக்கிறோம், இன்னைக்கு ஃபுல்லா சாப்பிடாம இருந்து விரதம் இருக்கிறோம். எதுக்காக இருப்போம்? ஒண்ணு ஆரோக்கியம் நல்லா இருக்கணும்னு இருப்போம், அல்லது நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு இருப்போம், இல்ல நிறைய பணம் கிடைக்கணும், தொழில நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகணும் அப்படின்னு நினைப்போம், இல்ல ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு நினைப்போம், இல்ல ஒரு வீட்டுல வாடகைக்கு இருக்கணும்னா இதை விட கொஞ்சம் பெரிய வீட்டுக்கு வாடகைக்கு போகணும், ஒரு வண்டி வாங்கணும் அப்படின்னு நினைச்சு நம்ம வழிபாடு செய்வோம் இல்லையா? நீங்க வழிபாடு செஞ்சு முடிச்சுட்டு எப்பவுமே அந்த இடத்துல அமர்ந்து நான் நினைச்சது எனக்கு நடந்துருச்சு அப்படின்னு யோசிச்சீங்க அப்படின்னா நடக்கிறதுக்காக நீங்க நினைச்ச விஷயம் நடக்கிறதுக்கான ஐடியா உங்களுக்குள்ள கண்டிப்பா தோணும். இல்லைங்க எனக்கு அப்படி தோணலை அப்படின்னா இதை மாதிரி சம்பவங்கள் கண்டிப்பா நடந்திருக்கும், யோசிச்சு பாருங்க. நீங்க வந்து ஒரு விளக்கு பொருத்தி எனக்கு உடம்பு சரியில்லை, தீராத கால்வலி எனக்கு சரியா போகணும்னு சாமி கும்பிட்டுருப்பீங்க. நீங்க ஒரு மளிகை கடைக்கு போய் ஏதோ ஒரு பொருள் வாங்கும்போது யாராவது ரெண்டு பேர் பேசிட்டு இருப்பாங்க, இந்த கால்வலிக்கு இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனா நல்லா இருக்கும் அப்படின்னு பேசிட்டு இருப்பாங்க. அதுதாங்க உங்களுக்கு வழிபாட்டுக்கு கிடைச்ச பலன். இறைவன் அவங்க மூலியமா உங்களுக்கு இந்த விஷயத்த சொல்லியிருக்கார். அது மாதிரி ஒரு குழந்தைய நல்லா ஸ்கூல்ல சேர்க்கணும் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. யாராவது ஒருத்தர் நீங்க எங்கேயாவது வேற ஏதாவது ஒரு விஷயத்துக்கு போயிருப்பீங்க, அங்க ரெண்டு பேர் பேசிட்டு இருப்பாங்க, இந்த ஊர்ல இதுதான்ப்பா நல்ல ஸ்கூலாம், பிள்ளைங்களை நல்லா பாத்துக்கிறாங்களாம் அப்படின்னு பேசுவாங்க. அது மாதிரி லோன் விஷயம்னாலும் சரி, ஏதாவது ஒரு விஷயம் கண்டிப்பா வழிபாடு செஞ்சவங்க இதை கண்டிப்பா உணர்ந்திருப்பாங்க. யார் மூலமாவது அந்த விஷயம் நம்ம எதை மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்கோமோ அந்த விஷயத்தை பத்தி நம்ம பக்கத்துல யாராவது பேசிட்டு இருப்பாங்க. அந்த இடத்துலதான் நம்ம புரிஞ்சுக்கணும். வழிபாடு அப்படிங்கிறது நேரா உங்களுக்கு வந்து நீங்க உங்களுக்கு பணம் தேவை அப்படின்னா யாராவது கொண்டு வந்து மணி ஆர்டராவோ அல்லது சினிமால காட்டின மாதிரி யாராவது மூட்டையாவோலாம் கொண்டு வந்து போடவே மாட்டாங்க. அதற்கான வாய்ப்புகளை ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு கடவுள் வந்து கண்டிப்பா சொல்லியிருப்பார். நீங்க வழிபாட்டின் மேல நம்பிக்கை வச்சிருந்தா கண்டிப்பா அதை உங்களால உணர்ந்திருக்க முடியும். இனிமேல் இதுவரை நீங்கள் சப்போஸ் உணர்ந்து இருந்து இறங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷங்க. இல்லைங்க எனக்கு அந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்ததில்லை அப்படிங்கிறவங்க இனிமேல் எந்த வழிபாடு செஞ்சாலும் நீங்க யோசிச்சு பாருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அதே இடத்துல உட்கார்ந்துருந்து என் கடன் தீரணும், கடன் கண்டிப்பா தீந்துரும், இப்ப வழிபாடும் செஞ்சு முடிச்சுட்டேன், எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு நீங்க கண்ணை மூடுனீங்க அப்படின்னாலே அந்த கடனை நீங்க தீர்க்கிறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பா உங்க கண்ணுக்குள்ள தெரியும், உங்க மனசுக்குள்ள தெரியும். நீங்க மனதார மனமுருகி பிரார்த்தனை செஞ்சீங்கன்னா நிச்சயமாக தெரியுங்க அதற்கான வழி. இவ்வளவுதான் வழிபாடு. வழிபாடு அப்படிங்கிறது நமக்கான வாய்ப்புகளை கொடுக்கும், அதை நம்ம சரியா பயன்படுத்திக்கணும். இன்றைய வழிபாடும் நீங்க நம்பிக்கையோடு செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான். ஒரு டம்ளர் தண்ணி, ஒரு எலுமிச்சம்பழம், கொஞ்சம் மஞ்சள் குங்குமம், ஒரு மொய் கவர், ஒரு ஒரு ரூபாய் நாணயம் எடுத்துக்கோங்க, ஒரு தட்டு எடுத்துக்கோங்க, அவ்வளவேதான்.
தட்டில் ஒரு டம்ளர் நிறக்க தண்ணீர் வச்சுருங்க. மொய் கவர் எடுத்துக்கோங்க. இப்போ பேங்க்குக்கு பணம் கட்டணுமா, மேலே எழுதிருங்க, பேங்க் பேர் எழுதி அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை தூக்கி அதுக்குள்ளே போட்டு கவரை மடித்து அந்த தட்டில் வச்சுருங்க. எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக கீறுங்க. ஒரு பக்கம் மஞ்சள் தடவுங்க, ஒரு பக்கம் குங்குமம் தடவுங்க. அதையும் தூக்கி அது மேலே வச்சு செவ்வாய் ஹோரை நேரமான மதியம் ஒன்று டு ரெண்டு, இல்லை அப்படின்னா இரவு எட்டு டு ஒன்பது. எப்பவுமே செவ்வாய் ஹோரை நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய விஷயம், கடன் அடைக்கிறதுக்கு நம்ம செய்யக்கூடிய விஷயம் உடனடியாக அதற்கான வாய்ப்பை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ நான் சொன்ன முறைப்படி நீங்கள் இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு நீங்கள் கொண்டு போய் பூஜை அறையில் வச்சுட்டு ஒரு நல்லெண்ணெய் தீபமோ அல்லது ஒரு நெய் தீபமோ வடக்கு திசையை நோக்கி, பண தேவைகளுக்கு நீங்கள் எப்போவுமே ஞாபகம் வச்சுக்கணும், வடக்கு திசையை நோக்கி தான் தீபம் ஏற்றணும். ஏன்னா அங்கேருந்து தான் பணத்தை வந்து உங்களுக்கு ஈர்த்து கொண்டு வந்து இந்த பிரபஞ்ச சக்தி நமக்கு கொடுக்கும். வச்சுட்டு மனதார வேண்டிக்கோங்க. நான் இப்போ எழுதியிருக்கிற மாதிரி என் கடன் அடையணும், எனக்கு கடன் அடைஞ்சிரும், நான் அந்த பரிகாரத்தை சரியாக செஞ்சுட்டேன், எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு இறைவன் பாதத்தில் வச்சுட்டு மனதார கண்ணை மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் பிரார்த்தனை பண்ணுங்க. கடன் அடைப்பதற்கான நல்ல ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். இவ்வாறு இன்னைக்கு இந்த வழிபாடு செஞ்சு முடிச்சுட்டு அந்த தண்ணீர் எடுத்து உங்கள் வீட்டை சுற்றி தெளிச்சு விடுங்க. எலுமிச்சங்கனியை நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி எடுத்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. மொய் கவர் எடுத்து பத்திரமா பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. நீங்கள் யாருக்கு பணம் கொடுக்கணும்னு எடுத்து வச்சிருக்கீங்களோ அவங்களுக்கு கொடுக்கும்போது அந்த ஒரு ரூபாயை சேர்த்து வச்சு கொடுத்துருங்க. இல்லை அவங்களுக்கு கொடுக்குற அன்னைக்கு அந்த ஒரு ரூபாயை கொண்டு போய் உண்டியலில் போட்டுருங்க. மொய் கவரை கிழிச்சு போட்டுக்கலாம், அதாவது கொடுக்குறப்ப கிழிச்சு போட்டுக்கலாம். நம்பிக்கையோடு இது செய்யுங்க. இதை மாதிரி லட்சக்கணக்கான பரிகாரங்கள் இருக்குது. ஒவ்வொரு விஷயத்தை பற்றியும் நம்ம சேனல் நான் தொடர்ந்து பதிவு செய்கிறேன். நான் போடக்கூடிய பதிவுகளில் ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் கேளுங்க. மறுபடி மறுபடியும் சொல்கிறேன், நம்பிக்கை இருந்தால் மட்டும் செய்யுங்க. ஏன்னா நம்ம ஒரு விஷயத்தை செய்யும்போது நமக்கு கண்டிப்பாக நம்பிக்கை வேணும். தொடர்ந்து ஆதி தமிழச்சி யூடியூப் சேனலை பாருங்கள். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு தை அமாவாசை என்று பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.